தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த ராஜ்மோகன் வந்து தலைமறைவாயிட்டார் அப்படின்னு செய்திகள்லாம் ஓடிட்டுருக்கு. ஆனால் அவர் பேசிய வீடியோக்கள் தான் இப்போது இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. ஒரு வீடியோவில் அவர் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, பயமாக இருக்கா, இனிதான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சினிமா டைலாக்லாம் பேசுகிறாரு.
பயமா இருக்கா? இனிமேதான் பயங்கரமா இருக்கும்.
கோயம்புத்தூர் எங்கள் கோட்டைன்னு சொன்னாங்க, இப்போ விமான நிலையமா விஜய் நிலையமா அப்படின்னு பார்த்தீங்கல்ல. திருச்சி உங்கள் கோட்டையா, இனி பார்ப்பீங்க அது யார் கோட்டை அப்படின்னு.
கோயம்புத்தூர் எங்க கோட்டை பண்ணாங்க, விமான நிலையமா விஜய் நிலையமா எல்லாம் பயந்து போயிட்டாங்க பாத்தீங்களா? திருச்சி உங்க கோட்டையா?
விஜய்க்கு எங்களை விட நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருவீங்களா? இன்டர்னலாக நாங்கள் எவ்வளோ வேலை செய்கிறோம் தெரியுமா? அவர் பாதுகாப்புக்காக எல்லாம் தூக்கம் இல்லாமல் உழைக்கிறாங்க தெரியுமா அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. அந்த வீடியோ வந்து வைரல் ஆகுது.
இன்டர்னலா நாங்க எவ்வளவு ஆய்வு பண்ணுவோம் தெரியுமா? எங்களோட தலைவரினுடைய பாதுகாப்பு மீது நீங்க வந்து பெரிய அக்கறை கொண்டவங்க. பகல் இரவா தூக்கத்தை தொலைச்சிட்டு எவ்வளவு பெரிய டீம் வேலை செஞ்சுக்கிட்டு தெரியுமா?
அதாவது விமான நிலையமா விஜய் நிலையமா அப்படின்னு மாறிச்சுல்ல பார்த்தீங்கல்ல அப்படிங்கிறாரு. இதிலிருந்தே தெரியுது இவங்க வந்து அந்த கூட்டம் சேர்றதை எந்த அளவுக்கு ரசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். அதாவது எல்லாருக்குமே கூட்டம் சேர்றது அப்படிங்கிறது ரசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல. உயிரே போகிற அளவுக்கா எல்லாரும் கூட்டம் சேர்த்து வச்சு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ இன்னொன்று சொல்லலாம், உயிர் போகிறது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஆனால் இதற்கு முந்தைய அவங்க கூட்டின கூட்டங்கள்லேயே பல பேர் வந்து மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, பல பேர் வந்து ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றிருக்காங்க. இதெல்லாம் அவங்க பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? இவங்க தலைவனோட, அதாவது விஜயோட பாதுகாப்புக்காக இன்டர்னலாக தூக்கம் இல்லாமல் எத்தனையோ பேர் உழைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அப்போது மக்களோட பாதுகாப்பு முக்கியம் இல்லையா? இவர் மட்டும் ஒரு பத்து இருபது பவுன்சர்ஸோட வண்டியில் வந்து ஹாயாக நின்று பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவார். அப்போ மக்களுக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லையா? அப்படி பார்க்கும்போது மக்கள் மேலேயே அக்கறை இல்லை உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அரசியலுக்கு வந்து சிஎம் ஆகி என்னத்தை கிழிக்க போகிறீங்க அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அதாவது இந்த கட்சியில் இருக்கிற தொண்ணூறு சதவிகித பேருக்கு வந்து அந்த சினிமா மோகம்தான் இருக்குது. எல்லாரும் வந்தால் பஞ்ச் டைலாக் பேசுகிறாங்க. இந்த கட்சியோட தலைவரான விஜயே பஞ்ச் டைலாக் தான் பேசிகிட்டு இருக்காரு. சினிமாவிலேருந்து வெளியே வந்து ரியல் லைஃப்பில் அரசியலில் நாங்கள் என்னென்ன பண்ணுவோம், நாங்கள் என்னென்ன செய்வோம், என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கோம், தமிழ்நாட்டை எப்படி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது பற்றிலாம் இவங்க பேசுகிறதாவே இல்லை. மற்றவங்களை குறை சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு பஞ்ச் டைலாக்கை பேசி கூட்டத்தை பார்த்தியா, அதை பார்த்தியா, இதை பார்த்தியான்னு தான் பேசுகிறாங்களே தவிர மற்றபடி இவங்க வந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுற மாதிரியே தெரியலை. அதுலேயும் இந்த நாற்பத்தோரு பேருடைய அந்த மரணத்திற்கு பிறகு இவர் மேலே இருந்த கொஞ்ச நஞ்ச அந்த ஒரு மக்களை இவர் காப்பாற்ற போகிறாரு அப்படிங்கிற நம்பிக்கையும் எல்லாருக்குமே போயிடுச்சு. ஏன்னா அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்த பிறகு இவங்க கட்சியிலேருந்து யாருமே எட்டி பார்க்கல அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இறந்தவங்களோட குடும்பத்தை விஜய் பார்க்கலனாலும் பரவாயில்ல, அவர் சார்பாக ஏதாவது ஒரு முக்கிய நிர்வாகிகளை அனுப்ப வேண்டியதானே. ஆனால் எல்லாருமே தலைமறைவுன்னு செய்தி வருது. இதை பார்க்கும்போது ஒரு பிரச்சனை, அதுவும் அவங்க தொண்டர்களோட பிரச்சனை, அதுக்கே இவங்க வந்து நிற்கலைன்னா இவங்க எப்படி மக்கள் பிரச்சனைக்கு வருவாங்க அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில் வருமா வராதா?